This video is sponsored by BuyMote Online Shopping. Hi friends, this is Vino. இந்த காணொலியில் நம்ம community certificate எப்படி நம்ம mobile phone லேயே அப்ளை பண்ணி வாங்கலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ முதல்ல நம்ம மொபைல் ப்ரௌசரில் டிஎன்இஜிஏ என டைப் பண்ணி இ-சேவையினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கலாம். ஃபஸ்ட்டு அதை லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் community certificate அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இதை ப்ரொசீட் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம டீட்டெயில்ஸை கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் யாருக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோமோ அவங்களுடைய பேர், அவங்க ஆதார் நம்பர், அவங்க அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாமே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து can number அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ப்ராசஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு விதமான டாக்குமெண்ட்ஸ் நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபோட்டோ, அப்புறம் ஐடி ப்ரூஃப், அப்புறம் வந்து அப்பா அம்மாவுடைய கம்யூனிட்டி ஜெராக்ஸ், அப்புறம் வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம், இது நாலுமே நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அந்த டீட்டெயில்ஸ். இது கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஃபைலுமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஐம்பது கிலோ பைட்லேருந்து இரநூறு கிலோ பைட் வரைக்குமே இருக்கலாம். ஸோ இதையும் நம்ம வந்து அப்லோட் பண்ணி முடிச்ச அப்புறம் டேரெக்டாக பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ளே போய்க்கலாம். ஸோ இது பேமெண்ட் ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு அறுபது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது நம்ம ஆன்லைன் வழியாகவே நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப எளிமையான ப்ராசஸ் தான். பேமெண்ட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து ஒரு ரிசிப்ட் ஒன்று கொடுப்பாங்க, ப்ளஸ் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு செக் பண்ணிக்கலாம். நம்ம அப்ளை பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய வில்லேஜ் ஆஃபீஸும் அப்புறம் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இவங்க செக் பண்ணி நமக்கு தேவையான டாக்குமெண்ட் அவங்களே ஆன்லைனில் அப்லோ அப்லோட் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம டவுன்லோட் பண்ணி அதை எடுத்துக்கலாம். ரொம்ப எளிமையான ப்ராசஸ் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ, ஸோ நம்ம ஃபோட்டோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஐம்பது கிலோபைட் இருக்கிற மாதிரி நான் அந்த சைஸை செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் இரநூறு கிலோபைட் இருக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேமெண்ட் ஆப்ஷன் போயிடலாம். ஒரு அறுபது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் ஈஸியாக பே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அழகாக நமக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நம்மளே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இ-சேவை மையத்துக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இப்போ இல்லை. ஸோ நமக்கு ஒரு சின்ன ஒரு ப்ராசஸ் தெரிஞ்சாலே போதும், நம்மளே நமக்கு தேவையான விஷயத்தை எல்லாத்தையுமே இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த காணொலியில் சில விஷயங்களை கொஞ்சம் சொல்லியிருக்கிறோம். ஸோ கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எடுத்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக இந்த ப்ராசஸை கடந்துடலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.